இன்றைய தியானம் ஒளிந்திருக்கும் பிரமாண்டம். தி அட்லாண்டிக் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் ஆர்தர் புரூக்ஸ் அப்புத்தகத்தை எழுதும்போது தைவானில் அமைந்துள்ள தேசிய அரண்மனை அருங்காட்சியகத்திற்கு சென்றதை குறித்து கூறுகிறார். இது உலகின் மிகப்பெரிய சீன கலைகளின் தொகுப்புகளில் ஒன்றாகும். அருங்காட்சியக வழிகாட்டி கேட்டார், இன்னும் வரையப்படாத ஒரு ஓவியத்தை கற்பனை செய்யும்படிக்கு உங்களிடத்தில் கேட்டால் நீங்கள் என்ன கற்பனை செய்வீர்கள்? அதற்கு நான் ஒரு வெற்று கேன்வாஸ் என்று பதிலளித்தேன். ஆனால் அந்த வழிகாட்டி, அதை நாம் வேறு விதத்திலும் பார்க்கக்கூடும், அதில் ஓவியம் ஏற்கனவே இடம்பெற்றுள்ளது, கலைஞர்களின் வேலை வெறுமனே அதை வெளிக்கொண்டு வருவதே என்று சொன்னார். எபேசியர் இரண்டு பத்தில் கைவேலை என்ற வார்த்தை சில சமயங்களில் வேலைப்பாடு அல்லது தலை சிறந்த படைப்பு என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இது கிரேக்க வார்த்தையான பொய்மா என்ற வார்த்தைகளிலிருந்து வந்தது. இதிலிருந்து நாம் கவிதை என்ற அர்த்தம் கொடுக்கும் பொயட்ரி என்ற ஆங்கில வார்த்தையை பெறுகிறோம். தேவன் நம்மை கலைப்படைப்புகளாகவும் வாழும் கவிதைகளாகவும் படைத்துள்ளார். நம்முடைய ஓவியங்கள் தெளிவில்லாமல் இருந்தது. அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த உங்களை உயிர்ப்பித்தார். அந்த அருங்காட்சியக வழிகாட்டியின் வார்த்தைகளை சுருக்கமாக சொல்வதனால் ஓவியம் ஏற்கனவே ஒளிந்திருக்கிறது. ஒரு தெய்வீகமான ஓவியனின் வேலை அதை உயிர்பெற செய்வதே என்பதாகும். அவருடைய கலைப்படைப்புகளாகிய நம்மை தேவனோ இரக்கத்தின் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மை உயிர்ப்பித்தார். நாம் பாடுகள் மற்றும் உபத்திரங்களின் மத்தியில் கடந்து செல்லும் போது நம்முடைய தெய்வீக ஓவியர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதில் திருப்தி கொள்ளலாம். ஏனெனில் தேவனே நம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்கிறவராயிருக்கிறார். உங்களில் இருக்கும் ஓவியத்தை வெளிக்கொண்டு வர தேவன் கிரியை நடப்பித்துக் கொண்டிருக்கிறார். தேவனுடைய கலைப்படைப்புகளாகிய நீங்கள் எந்தெந்த பகுதிகளில் மங்கலாய் தென்படுகிறீர்கள்? இந்த நாட்களில் அவர் உங்களுடைய வாழ்க்கையில் கிரியை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை எப்படி அறிவீர்கள்? சிருஷ்டி கர்த்தாவே, உம்முடைய பிரம்மாண்டமான படைப்புகளில் ஒன்றாய் என்னை மாற்றியமைக்காய் உமக்கு நன்றி.